Hi friends, welcome to T N P S C MathWizard. Vijay என்பவரிடம் பதினஞ்சு சென்டிமீட்டர், பதினாறு சென்டிமீட்டர், பதினேழு சென்டிமீட்டர் எக்ஸட்ரா அப் டு இருபத்தெட்டு சென்டிமீட்டர் என்ற பக்க அளவுள்ள பதினாலு சதுர வடிவ வண்ண காகிதங்கள் உள்ளன. இந்த வண்ண காகிதங்களை கொண்டு எவ்வளவு பரப்பை அடைத்து அலங்கரிக்க முடியும் இப்படி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இருபத்தெட்டு கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நம்ம பதினாலு சென்டிமீட்டர் பதினாலு சதுர வடிவம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒன் டு டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் எடுத்துக்கிட்டு இது சதுரம்னா ஸ்கொயர் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ one square plus two square plus etcetera up to twenty eight square minus இதில் பதினாலு பதினஞ்சு வரைக்கும் இருந்து பதினஞ்சுலேருந்து கொடுத்துருக்காங்கன்னா அதுலேருந்து பதினாலு மைனஸ் பண்ணிக்கோங்க. One square plus two square plus etcetera up to fourteen square நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு ஸ்கொயரோட நேச்சுரல் ஃபார்முலா என்னென்னு தெரியும். N into n plus one into two n plus one divided by six. இந்த ஃபார்முலாவில் எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணோம். இதில் என் வந்து twenty eight, twenty eight into twenty nine into twenty eight டூவால் மல்டிப்ளை பண்ணால் ஃபிஃப்டி சிக்ஸ் வரும். Plus one fifty seven divided by six minus fourteen into fifteen into twenty nine divided by six. இது எல்லாத்தையும் சிம்ப்ளை பண்ணால் fourteen into twenty nine into nineteen கிடைக்கும். இதை மல்டிப்ளை பண்ணால் செவன் தௌசண்ட் செவன் ஃபோர்டீன் கிடைக்கிது. இந்த பக்கம் வந்து seven into five into twenty nine கிடைக்கிது. அதை மல்டிப்ளை பண்ணால் தௌசண்ட் ஃபிஃப்டீன் கிடைக்கிது. இதை ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் six thousand six ninety nine கிடைக்கிது. இதுதான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டினாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல்.